வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இது ஒன்று இருந்தால் போருங்க. இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், சுடு சாதத்தில், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க, இதுக்கு கொவக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஒவ்வொரு கொவக்காயும் 4 பக்கமும் நல்லா கீறி எடுத்துக்கோங்க. உள்ளே போகிற வரையும் கீறி எடுத்துக்கோங்க. கீறி எடுத்த பிறகு அதில் கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெயை மேலே நல்லா தேய்ச்சி ஒவ்வொரு கொவக்காயிலையும் அப்ளை பண்ணி வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம எண்ணெயை தேய்ச்சி வச்சதை எடுத்து அடுப்பில் வந்து மிதமான அடுப்பை வச்சுக்கோங்க. அந்த ஒரு கரண்டி எது இருக்கோ அதில் வந்து நல்லா பரப்பி, ஒன்று மேலே ஒன்றா வைக்காமல் பரப்பி வச்சுக்கோங்க. இந்த நம்ம கீறி விட்டதுலேயும் எண்ணெய் தேய்ச்சதுலேயும் அந்த சூட்டுக்கு நல்லா வெந்து நல்லா சுவையாக இருக்கிற மாதிரி நல்லா வெந்து சுட்டு இருக்கும். கருப்பு கருப்பாக அந்த தோலெல்லாம் சுட்டு சுட்டு இருக்கும். அந்த அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துக்கணும். திருப்பி திருப்பி விடுங்க. இது போல் நல்லா இந்த சுட்ட பிறகு எடுத்து வச்சுக்கலாம். இது போல் எடுத்து வச்ச பிறகு இதை வச்சுட்டு சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது மேலேயும் எண்ணெயை தேய்ச்சி வச்சுருக்கேன். இதை வந்து அதில் நல்லா சூடு பண்ணி குலுக்கி குலுக்கி விட்டாலும் கீழே உள்ளது மேலே போகும், மேலே உள்ளது கீழே வரும். இல்லைனாலும் கரண்டியை வச்சு தள்ளி தள்ளி திருப்பி திருப்பி விட்டு இதையும் நல்லா சூடு பண்ணி இது போல் எடுத்த பிறகு நமக்கு இது காரத்துக்கு தகுந்த மிளகாயும் இது மேலே வச்சுருங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சி நல்லா அதில் வச்ச பிறகு கொஞ்சம் ரொம்ப கருகாமல் நமக்கு அந்த மிளகாய் வந்து நல்லா வறுவிட்ருக்கும். அந்த சூட்லேயே நல்லா வறுவிட்டுரும். இப்படி ஆட்டினாலும் உங்களுக்கு நல்லா இதுவாகும், ஒரே இடத்துல கருகாமல் இருக்கும். எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும் காய். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டுக்கோங்க. மிளகாய் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்த பிறகு வெங்காயத்தை போட்டு, புளி வந்து நீங்கள் எண்ணெய் தடவி அதிலே கூட சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட பிறகு கோவக்காயை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான உப்பை போட்டுக்கணும். இந்த மாதிரி விழுத அரைச்சி எடுத்த பிறகு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு வெந்தயம், மல்லி, ஜீரகம், கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது பிறகு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு போட்டுக்கங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு பெருங்காயம், அப்போ ஒரு 10 வெள்ளை பூண்டை தகச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாறி நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிக்கணும்.
ஊற்றிட்டு நல்லா கையில் இருக்க வலிச்சு விட்டுட்டு ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அந்த ஜாரு அந்த சட்டியெல்லாம் கழுவுனதை வந்து ஒரு காட்டம்ளர் தண்ணி இருந்தால் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி இப்போ கூட மூடி வச்சிடலாம். நம்ம டொப்பு டொப்புன்னு நல்லா சூடு ஏறிடுச்சு, டொப்பு டொப்புன்னு தெறிக்குது பாருங்கள். மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே வந்து கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்த பொடியை மேலே தூவி விடணும். அதுக்கப்புறம் மல்லி இலை வச்சுருக்கேன், காய வச்சு வச்சுருக்கேன், அதை மேலே போட்டுக்கலாம். இப்போ கிளறி கிளறி எடுத்தோம்னா சூப்பரான கோவக்காய் தொக்கு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சுக்கலாம். அவ்வளோ நாளைக்கு வராது. வச்சு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசை சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம்.